நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அரசியலை விட்டு விலகுகின்றார் டிடிவி தினகரன். ஆட்டம் போட்டார் இல்ல, எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சேர்ந்துக்கிட்டு ஆப்பு வச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை தூண்டி விட்டு தான் என்டிஏ கூட்டணி விட்டு நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் வெளியேறினார் என்ற செய்தியானது தமிழகம் முழுவதும் பரவலா பேசப்படுகிறது. உண்மையாகவே டிடிவி தினகரனை என்டிஏ கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கு அண்ணாமலை அவர்கள் தான் தூண்டி விட்டாரா, அந்த செய்தியும் பார்க்க வேண்டியது இருக்குது. அதையெல்லாம் தாண்டி தினகரனுக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லுகின்ற வார்த்தையை பற்றியும் நம்ம விரிவா பேச வேண்டியது இருக்குது. ஏன் தினகரனை திட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கிடையாதுங்க. ஏன் தினகரனுக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்க போகுது. அது மட்டும் இல்ல, நம்ம தினகரனை பொறுத்த வரைக்கும் எப்ப பார்த்தாலும், அதாவது அவருக்கு பிடிக்கலன்னா போதும் அவங்க துரோகி. ஏன்னா தன்னை யாரும் துரோகின்னு சொல்றக்கூடாது இல்ல, அதனால முந்திக்கிட்டு அடுத்தவங்களுக்கு துரோகி பட்டம் கட்டுவார். அப்படிதான் எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகி பட்டம் கட்டி இருக்கிறாரு. ஆனால் உண்மையான துரோகி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம டிடிவி தினகரன் தானுங்க. சசிகலா கூட எடப்பாடி பழனிசாமியை நம்பி கட்சியும் ஆட்சியும் ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அதிமுகக்குள்ள வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த தினகரனை கட்சிக்குள்ள கொண்டு வராங்க. சசிகலா பேச்சை யாருமே தட்டல. தினகரனுக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியும் கொடுக்குறாங்க. எல்லாம் கொடுத்த சசிகலா கடைசியில சிறைக்கு போன பிறகு நம்மளை தாண்டி எவனுமே செயல்பட முடியாது. முதலமைச்சராகவே இருந்தாலும் சரி, நம்ம காரு டிக்கியை தொடச்சி விட்டு நம்முடைய லக்கேஜை ஏற்றி விடுகின்ற மனுஷன் தான் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. ஒரு பண்ணையார் மனப்பான்மையுடனே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டவர் தான் நம்முடைய தினகரன். கட்சிக்கு வெளியே இருந்து ஆட்சியை நடத்த வேண்டும், கட்சியை வழிநடத்த வேண்டும், மீண்டும் கட்சிக்குள்ள வரணும் என்ற ஒரே எண்ணத்துக்காக எடப்பாடி பழனிசாமியை பழி வாங்குறார். அதிமுகவிலும் சரி, ஆட்சி மட்டத்திலும் சரி, தினகரனும் சசிகலா குடும்பமும் இருக்கக்கூடாது என்று ஒத்த காலில் தவமாய் தவம் இருந்து தர்ம யுத்தம் நடத்தினது நம்ம பன்னீர்செல்வம். மீண்டும் அதிமுகக்குள்ள அவர் வரேன்னு சொன்ன பிறகு அவர் தான் டிமாண்டா வச்சார், வாழ்நாள் முழுவதும் தினகரன் வரக்கூடாது, சசிகலா வரக்கூடாது, சசிகலா குடும்பத்தினர் வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? ஜெயலலிதா அவர்களை கொன்னவங்க இவங்க தான் அப்படின்னு தன்னுடைய ட்விட்டர் பதிவுல இன்னும் கூட வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பன்னீர்செல்வம் பதிந்தது அப்படியே இருக்குது. சோ பன்னீர்செல்வத்துடைய தூண்டுதலால தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் நீக்கினார். அப்போ டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் யார துரோகின்னு சொல்லணும், யார விரோதியா நினைக்கணும்?
ஜெயலலிதா இருக்கின்ற போது ரெண்டு முறை முதலமைச்சர் ஆக்கி அழகை பார்த்தது. ஜெயலலிதா போனதுக்கு அப்புறம் ஒரு முறை முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தது பன்னீர்செல்வத்தை. அந்த பன்னீர்செல்வம் தான் அடியில தீ வச்சாரு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் நீக்கினாங்க. ஆனால் இந்த பதினெட்டு பேரும் போர்க்கொடி உயர்த்தின பிறகு நம்ம டிடிவி தினகரனுடைய அலப்பறையானது ஓவரா போச்சு. ஏன்னா பின்னாடி பேக் போனா இருந்து தினகரனுக்கு சப்போர்ட் பண்ணது நம்ம திமுக. ஆர்கே நகர் தொகுதியில நம்ம வெற்றி பெற்றா கூட நம்மளால எடப்பாடி பழனிசாமி ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா தினகரன் வெற்றி பெற்றார் என்றால் கண்டிப்பா தினகரன் குடைச்சல் கொடுப்பாரு, அதிமுக ரெண்டா உடைப்பாரு, ஆட்சி கலையும், நம்ம சீக்கிரமா ஆட்சிக்கு வரலாம் என்பதனால திமுக காரங்கிட்டலாம் போய் சொல்லி ஏம்பா தினகரனுக்கு ஓட்டு போடுங்கயா அப்படின்னு தினகரன் என்னுடைய சின்னம் வந்து பாத்தீங்கன்னா குக்கர் சின்னம் அப்படின்னு சொன்னதை விட திமுக காரன் குக்கர் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தான் ஆர்கே நகர்ல. இன்னைக்கு வரைக்கும் ஆர்கே நகரை பொறுத்த வரைக்கும் திமுக கோட்டை தான். அந்த கோட்டையை தினகரனுக்காக விட்டு கொடுத்தாங்க. சொன்ன மாதிரி அதிமுக குழப்பம். ஆனால் எதற்கும் துணிந்த எடப்பாடி பழனிசாமி பதினெட்டு பேரை நீக்கினார். சசிகலா கொடுத்த ஆட்சிக்கு பங்கம் விளைவித்தது யாரு? தினகரன். அப்போ உண்மையா சசிகலாவுக்கு துரோகம் பண்ணது யாரு? தினகரன். தினகரனுக்கு துரோகம் பண்ணது யாரு? நம்ம பன்னீர்செல்வம். ஆனா தினகரன் மற்றும் பன்னீர்செல்வம் மற்றும் திமுக சசிகலா இவங்க அழுத்தத்துக்கெல்லாம் பயப்படாம அந்த அம்மா வந்து நோய் நொடியோட போய் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணி இந்த ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆட்சியை நம்ம காப்பாற்றணும் என்று மெனக்கிட்டது எடப்பாடி பழனிசாமி. சோ தன் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் பதினெட்டு பேரை நீக்கினாதான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு நினைச்சு பதினெட்டு பேரை நீக்கிறாரு. பிறகு இடைத்தேர்தல் வருகிறது. பிறகு எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டு ஒன்பது பேரை வெற்றி பெற வைக்கிறாரு. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆட்சியை காப்பாத்தி நான்கே கால் ஆண்டு ஆட்சியை வழிநடத்தி செல்றாரு எடப்பாடி பழனிசாமி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகி பட்டம் கொடுத்துறாங்க. துரோகி துரோகி என்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. தன்னை நம்பி இருந்த அத்தனை பேருக்கும் துரோகம் விளைவித்தது எடப்பாடி பழனிசாமி என்று சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதை பேசுறதே கிடையாது. ஏன்னா நான் துரோகியா இருந்தா தானே இவங்க சொல்றதெல்லாம் உண்மை என்று நினைச்சுக்கிட்டு நான் கோவப்படுறதுக்கு. அதனால துரோகி என்று சொன்னா அவர் கோவப்படுறதே கிடையாது. யார் துரோகி என்பது மக்களுக்கு தெரியும், போடான்னு சொல்லிட்டு விட்டுறாரு. ஆனால் அந்த மாதிரி இப்போதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தினகரனை பொறுத்த வரைக்கும் துரோகி என்று சொல்லிக்கிட்டு திரிகிறாரு. என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளிவந்ததுக்கு காரணமே வந்து துரோகியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து தான் நான் கட்சி தொடங்கினேன். நான் எப்படி என்டிஏ கூட்டணியில் இருக்கிறது? அதனால அந்த துரோகியை மீண்டும் முதலமைச்சர் ஆகிறதுக்காக நான் என்டிஏ கூட்டணியில் இருக்கணுமா? நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாராம். ஆனா தமிழ்நாட்டுல என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதை தினகரனே சொல்றாரு, கேட்டு வந்துருங்க.
அந்த நேரத்தில் நண்பர் அண்ணாமலை எனக்கு அரசியலை தாண்டி நல்ல நண்பர். அவர் அவர் தூண்டிதான் நான் வெளியேறினேன் என்று சொல்வதும் மிகவும் வருந்தத்தக்க ஒன்று. அது போன்ற இப்பயும் அவர் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் என்ன தொலைபேசியில் தொடர்பு கொள்றப்பெல்லாம் மீண்டும் உங்கள் நீங்கள் என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்று தான் அவர் எனக்கு நட்பு ரீதியாக கோரிக்கை வைப்பாரே தவிர அவர் ஒன்றும் தூண்டிவிடக்கூடிய நபரும் அல்ல, இன்னொருத்தர் சொல் பேச்சை கேட்கக்கூடியவன் அல்ல நான் என்பது எல்லோருக்குமே தெரியும்.
நம்ம அண்ணாமலை அவர்கள் தூண்டி விட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா தினகரன் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே வந்தார் அப்படின்னு சொல்றாங்களா, அது உண்மை இல்லை என்பதை விளக்குகின்றார். சரிப்பா, எதுக்காக கடந்த கால கதையெல்லாம் சொன்னேன் அப்படின்னு கேட்பீங்க. அந்த கடந்த கால கதை இன்னும் முடிஞ்சதில்லை, இன்னும் கொஞ்சம் இருக்குது. சொல்லிட்டு நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் அரசியல் விட்டு விலகுகின்ற விஷயத்தை பற்றி உங்களுக்கு தெளிவுபடுத்தி போறேன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வருது. தினகரனை பொறுத்த வரைக்கும் நம்ம எடப்பாடி பழனிசாமி கிட்ட அமித்ஷா மூலமாக பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஐயா, நான் தேர்தலில் போட்டியிடல, எங்க ஆளுங்களுக்கு மட்டும் வாய்ப்பு கொடு அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா டிடிவி தினகரன் இல்லை என்றால் வெற்றி வாய்ப்பு இல்லை என்பது அமித்ஷாக்கு தெரிஞ்சு போகுது. அதனால தினகரனை அரவணைக்க வேண்டும் என்று நினைக்கிறாரு. சசிகலாவை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு. அதே மாதிரிதான் நம்ம ஓபிஎஸ் அவர்களும் நினைக்கிறாங்க. அதனால இவங்கெல்லாம் இருந்தா அதிமுகவுக்கு பலம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கிறார், உள்ஒதுக்கீடு. அது தமிழக அரசியல் களத்துல ஒரு புயலை கிளப்புது. அதனால அதுல ஏற்படுகின்ற பாதிப்பை தினகரனை வச்சு சமாளிக்கலாம், சசிகலா வச்சு சமாளிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் ஓபிஎஸும் அமித்ஷா அவர்களும் களத்துல இறங்குறாங்க. ஆனா தினகரனுக்கு வாய்ப்பு தர மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி சொல்லிட்டாரு. கட்சியிலையும் சரி ஆட்சியிலும் சரி பங்கு கிடையாதுன்ட்டாரு. சரி, அவங்க கட்சிக்காரங்களுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கொடுன்னு கேட்டாங்க, அதுவும் நெவர்ன்ட்டாரு. பிறகு வாரிய தலைவர் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. அது தேர்தலுக்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. ஆனா தினகரனை பொறுத்த வரைக்கும் நானும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே மேடையில ஏற முடியாது என்பதனால தான் நான் தேர்தலில் நிக்கல. ரெண்டாவது, நான் தேர்தலில் நின்னா ஆட்சியை கைப்பற்றி விடுவேன் என்ற எண்ணம் எடப்பாடி பழனிசாமி இருக்கும். அதனால நான் தேர்தலில் நிக்கல. இப்போ எங்க ஆட்கள் நின்னா கூட கண்டிப்பா அதிமுக இருக்கிறவங்களை தூண்டி விட்டு நம்ம டிடிவி பக்கம் இழுத்துருவாங்க அப்படின்னால எங்க ஆளுக்கும் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு தரல. ஆனா எங்க ஆளுங்க என்ன நம்பி இருக்கிறவங்களுக்கு தேர்தல் வெற்றிக்கு பிறகு நான் அவங்களுக்கு என்னத்தை கொடுக்கறது? அதனால எடப்பாடி பழனிசாமி நம்ப முடியாது. வாரிய தலைவர் பதவியை கொடுக்குறோம், இந்தந்த வாரியம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லுங்க, என்னை நம்பி வந்தவங்களை நான் நடுவாரத்துல நிக்க வைக்க முடியாது அப்படின்னு தினகரன் சொன்னாரு. தினகரன் பேசுனது அத்தனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நியாயமான விஷயங்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தனக்கு இருந்த பயத்தின் காரணமாக அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. அப்புறம் தோல்வி அடைஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போதே டிடிவி தினகரன் வந்து சொன்னாரு, நாங்க அறுபது தொகுதியை எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணுவோம் பாருங்க அப்படின்னாரு. அதே மாதிரி தான் முப்பத்தி நாலு வாக்குல இருந்து ஐயாயிரம் வாக்குக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு தொகுதியில எடப்பாடி பழனிசாமி அவுட் ஆனார். அது இருந்தா பெரும்பான்மையுடன் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அமைச்சிருப்பாரு. அது தப்பு பண்ணிட்டார். ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தினகரன் வேணும், பன்னீர்செல்வம் வேணும் என்று ஆசைப்படுகின்றார். ஆனா கட்சிக்குள்ள இல்ல, என்டிஏ கூட்டணியில இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அதனாலதான் தமிழ்நாட்டுல வந்து அமித்ஷாவும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களும் பன்னீர்செல்வத்தை சந்தித்தா எடப்பாடி பழனிசாமி கோச்சுக்குவாரு, சந்திக்கவே கூடாதுன்னு சொல்லுவாரு. ஆனா நீண்ட இடைவெளிக்கு பிறகு என்டிஏ கூட்டணி விட்டு விலகின பிறகு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வத்தை டெல்லியில கூப்பிட்டு சந்திக்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய அனுமதி இல்லாம சந்தித்திருக்க வாய்ப்பே கிடையாது. மீண்டும் டிடிவி தினகரன் மற்றும் பன்னீர்செல்வம் அதிமுக கூட்டணிக்குள்ள வரணும் என்ற ஒரு ஏற்பாடு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால்தான் பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. இப்ப மீண்டும் நம்ம டிடிவி தினகரன் இருக்கார்ல, அந்த டிடிவி தினகரனுடைய வாய்ஸ் ஆனது மாறிக்கிட்டு வருது. அதே மாதிரி என்டிஏவுக்கு ஆதரவாக பேசுற மாதிரி நல்லா தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த அதே முடிவை இப்போ டிடிவி தினகரன் எடுக்க போறாருன்னு நல்லா தெரியுது. இந்த முறை எங்க ஆளுங்களுக்கு தேர்தலில் போட்டிடுறதுக்கான வாய்ப்பை வாங்கி கொடுங்க, நான் தேர்தலில் போட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை விட்டு ஒதுங்கி நிக்க போறாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமானது அவுட் ஆக போகுது அப்படின்றத மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்கு தயாராயிட்டு இருக்காரு. ஏன்னா அமித்ஷா அவர்கள் வந்து நம்ம பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு பேசினது மிரட்டிலாம் கிடையாது, நட்பு ரீதியாகத்தான். ஒரு கட்சிக்குள்ள குழப்பம் இருக்கின்ற போது எப்போதும் சரி மத்தியில் இருக்கக்கூடியவங்க மத்தியசம் பேசியிருக்காங்க. ரெண்டு கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கின்ற போது இல்ல ரெண்டு ஆளுக்குள்ள பிரச்சனை இருக்கும் போது மத்தியசமாக பண்றதுக்கு ஒரு ஆள் வருவாங்க. அவங்க வர்றது நட்பின் மூலமாகத்தான் வருகின்றார்கள் அப்படின்னு என்டிஏக்கு ஆதரவாக, அமித்ஷாவுக்கு ஆதரவாக, எடப்பாடி பழனிசாமிக்கு கூட ஆதரவாக, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியை கோச்சுக்கிட்டாருன்னா என்ன பண்றது? அதனால வந்து பாத்தீங்கன்னா இது மிரட்டிலாம் வந்து பாத்தீங்கன்னா மத்தியசம் பண்ணல, நட்பு ரீதியாக இரண்டு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிணக்குகளை தீர்ப்பதற்காக பேசியிருக்காங்க. நான் ஒன்னும் மிரட்டினதா பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி நான் ஒதுங்கி நிற்கின்றேன், எங்க ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுன்னு கேட்டாரோ அதே மாதிரி முடிவை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுக்க போறாரு. அவர் என்டிஏ கூட்டணிக்கு அவர் வரப்போறாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் இருப்பதனால நான் தேர்தலில் போட்டியிடுவேன், ஆனா என்னை நம்பி வந்தவங்களை என்னுடைய கொள்கைக்காக நான் பலி கொடுக்க முடியாது, அதனால அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தால் என்டிஏ கூட்டணியில் இருக்க இருக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவெடுக்க போகின்றார். சோ தினகரனுடைய அரசியல் வாழ்வும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வாழ்வும் முடிவுக்கு வருகிறது. டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா சொல்லுகின்ற பேச்சை கேட்க போறாரு. ஆனா அமித்ஷா கைவிட மாட்டாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் கைவிட மாட்டார். ஏன்னா கட்சியானது இப்ப கட்டுக்கோப்பா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கிட்ட இப்ப பயப்பட மாட்டார். அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அதிமுக அபேஸ் பண்ண போது டிடிவி தினகரன் அரசியலை விட்டு ஒதுங்க போறாரு. அது எப்ப நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஆட்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெறுகின்ற வரைக்கும். வெற்றி பெற்று அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அத்தனை எம்எல்ஏக்களையும் தன்வசப்படுத்திக் கொள்வார். பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்களை எப்படி தன்னுடைய ஆதரவாளராக மாத்தினாரோ, சசிகலாவுடைய ஆதரவாளர்களை எப்படி தன்னுடைய ஆதரவாளர்களாக எடப்பாடி பழனிசாமி மாத்தினாரோ, அதே மாதிரி டிடிவியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை எப்படி தன்னுடைய ஆதரவாளராக மாத்தினாரோ அந்த கலை எடப்பாடி பழனிசாமி தெரியும். அதனால எனக்கு தெரிந்து இந்த தேர்தல் வரைக்கும் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அதற்கு பிறகு அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதிமுக, அது எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நாகரிகமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதிமுகவுடன் இணையும். அதிமுக வெற்றி பெற்று விட்டால், அதே மாதிரி நம்ம பன்னீர்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா அம்மாலாம் மன்னிச்சு அவங்களை திட்டினவங்க எல்லாம் கட்சியில் ஏத்துக்கிட்டாங்களே, ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் அந்த எண்ணம் இல்லைன்னு சொன்னாருல்ல. ஆனா தேர்தல் வெற்றிக்கு பிறகு நம்ம பன்னீர்செல்வமும் அதிமுகக்குள்ள வரப்போறார். அதற்கான ஒப்பந்தமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பேசி முடிக்கப்பட்டிருக்குது, அதுக்கான வியூகங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்குது. ஆனா தேர்தல் முடிந்து வெற்றி பெற்றால்தான் இதெல்லாம். ஆனால் வெற்றி பெறவில்லை என்றால் அவங்க அவங்க வேலையை பார்த்துன்னு அவங்கவுங்க போக வேண்டியதுதான் என்று சொல்லி அமித்ஷா மூன்று பேருக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றாரு. அது மட்டும் கிடையாது, தினகரனுக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? எடப்பாடி பழனிசாமியை தவறாக சித்தரிப்பதற்கும், எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டு வைப்பதற்கும், எடப்பாடி பழனிசாமி துரோகி துரோகி என்று சொல்வதற்கு மட்டும்தான் இன்னைக்கு ஊடகம் தினகரனை பயன்படுத்துது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுற வரைக்கும் தான் தினகரனுக்கான மதிப்பு, அவ்வளவுதான் மதிப்பு. ஆனா அவர் திட்ட மறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இல்ல அவருடைய நிலைப்பாடை மாத்திக்கிட்டாருன்னு வச்சுங்களேன், தினகரனை பற்றி பேசவும் மாட்டாங்க. அப்படி ஒருத்தர் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அரசியல் களத்துல ரொம்பவே ஆக்டிவா இருக்கக்கூடியவர் நம்முடைய சீமானவர்கள். ஆனா ஊடகம் அவரை பத்தி அதிகமா பேசுதா? ஏன்னா திமுக எதிராக பேசிட்டு இருக்கிறார். ஆனா அதுவே திமுக ஆதரவா பேசுற மாதிரி உடனடியா செய்தி வரும் டிவியில. அந்த அளவுக்கு திமுக சார்பாக மாறி போயிருக்கிறது ஊடகம். அதனால செய்திகளில் அடிபடவில்லை என்றால் அரசியல் களத்துல அப்படியே அவுட்டு. ஜான் பாண்டியன் ஒருத்தர் இருக்கா தெரியுமா? டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கின்றார் தெரியுமா? அவங்கெல்லாம் இருப்பது போல யாருக்காவது தெரியுதா? ஏன்னா அவங்கெல்லாம் திமுக எதிராக பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு பாமக பத்தி அதிக ஊடகம் பேசும். ஏன்னா எடப்பாடிக்கு எதிராகவோ அந்த கட்சி ரெண்டாவோ உடஞ்சி கிடக்குது. அவங்க ஒன்னா இருந்தாங்கன்னா திமுகவை எதிர்த்து பேசுவாங்க, அவ்வளவுதான் அரசியல். அதனால திமுகக்கு எதிராக பேசுறவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊடகத்துல வரமாட்டான், அவனை ஊடகமே அழிச்சிடும், எதிர்மறையான செய்தி போட்டு. அதான் நான் சொல்றேன், எடப்பாடிய தப்பு தப்பா பேசுற வரைக்கும் தான் மரியாதை ஊடகத்துல. அப்புறம் அவங்கள அழிச்சிடுவாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருப்பது கூட தெரியவே தெரியாது, பிரேக்கிங் நியூஸும் போட மாட்டாங்க, அவங்ககிட்ட பேட்டி எடுக்க மாட்டாங்க. தினகரன் காணாம போயிடுவாரு. அதனால நியாயப்படி வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை அரவணைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விட்டு கொடுத்து அதிமுக வெற்றிக்கு வழிவகை செய்கிறேன்னு சொன்னார் பாருங்க. அதே மாதிரி இப்பவும் செஞ்சாருன்னா கண்டிப்பா அதிமுகவுடைய தலைமைக்கு கூட நம்ம தினகரன் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த அஞ்சு ஆண்டு தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருப்பார். ஆனா அடுத்த ஐந்து ஆண்டு கண்டிப்பா தினகரன் கிட்ட கொடுப்பாரு. தினகரனுக்கு அப்போது ஒரு அறுபத்தி ஏழு வயசு தான் இருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு எழுபத்தி எட்டு வயசு இருக்கும். அதனால கண்டிப்பாக அதிமுகவை தினகரன் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுத்த முடிவை எடுத்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வரணும். அப்படி வந்தாருன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்காது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல தினகரனுடைய அரசியல் இருக்காது, அதிமுக அரசியலாக இருக்கும். அவர் நினைத்த அதிமுகவும் ஒன்றிணைந்து இருக்கும். ஆனா விட்டு கொடுக்கணும், அந்த மூடுக்கு தான் வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு, யார் இப்ப துரோகி? கிட்டத்தட்ட ஆறு நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்கேன். யார் துரோகி? நம்ம டிடிவி தினகரன் தான் துரோகி. ஆனா எடப்பாடி பழனிசாமி துரோகின்னு சொல்லிட்டு இருக்காரு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.